ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லா சண்டேயுமே எங்கள் வீட்டில் வந்து பிரியாணி தாங்க. முதல்லலாம் பிரியாணி வந்து பார்த்திங்கன்னா, இப்போ எப்போ பேஸ்ட் வந்துச்சோ அன்னையிலேருந்து பேஸ்ட் பிரியாணி தான். ஆனால் பேஸ்ட் பிரியாணியோட டேஸ்ட்டுமே அல்டிமேட்டாக இருக்கும், கடையில் சாப்பிட்ற மாதிரி. இதில் சிக்கன் எப்படி வந்திருக்குன்னு பாருங்களேன். நல்லா பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக வந்திருக்கு. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலர் சிக்கன் குழம்பு ஊற்றி சாப்பிடுவாங்க. பிரியாணியோட டேஸ்ட்டே பிரியாணி மசாலா தான். சிக்கன் குழம்புலாம் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டே இருக்காது. பக்கத்தில் பார்த்திங்கன்னா தயிர் சட்னி. இதை நானே வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை சாப்பிட்ணும் அப்படின்னா வெள்ளிக்கிழமை பால் வாங்கிட்டு வந்து சனிக்கிழமை அதை காய வச்சு அதில் தயிரையும் ஊற்றி வச்சுருவேன். பார்த்திங்கன்னா அது நல்லா கட்டி தயிராக இருக்கும். வீட்டில் செய்கிற தயிர் வந்து பால் சொசைட்டி தான் பால் வாங்குவேன். அதில் வெங்காயத்தை வெட்டி போட்டு கொஞ்சம் மிளகாயும் போட்டு இந்த மாதிரி பார்த்திங்கன்னா பார்க்கவே நல்லா ஒயிட்டாக சூப்பராக இருக்குது. பேக்கெட் தயிர் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்காது. நீங்களே வந்து பால்காரர்கிட்டயோ இல்லைனா டேரெக்டாக சொசைட்டிலேயே பால் வாங்கிக்கோங்க. பார்த்திங்கன்னா பிரியாணியில் வந்து அப்புறம் சிக்கனும் சூப்பராக வந்திருக்கு, பிரியாணியுமே சூப்பராக வந்துருச்சு. உங்களுக்கு பிரியாணி பிடிக்குன்னா கீழே கமெண்ட் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். என்ன பிரியாணி பிடிக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள்.